ட்ரேடிங் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுவே எந்த ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணணும்னு ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் பார்த்து டிசைட் பண்ணிக்கும். நம்ம கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷனையுமே இன்புட்டாக கொடுத்துருவோம். அது மார்க்கெட் மேலே பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே ஏற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் ஆப்ஷனில் பை பண்ணும். அதே மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் டவுன் சைட் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இமீடியட்டாக புட் ஆப்ஷனில் பை பண்ணும். ஸோ நம்ம பேசிக்காக ரெண்டு ஆப்ஷனையும் கொடுத்துருவோம். பட் அதுவே டிசைட் பண்ணிக்கும் நமக்கு எந்த ஆப்ஷனில் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்றத. டெய்லி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஆர்டர் மட்டும் மேனுவலாக பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ஸ்கிரிப்டில் ட்ரேட் பண்ண நினைக்கிறீங்க? ஒரு சிலர் பேங்க் நிஃப்டி, ஒரு சிலர் பேங்க் நிஃப்டி, இந்த மாதிரி சாய்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன ஸ்கிரிப்ட் ட்ரேட் பண்ண நினைக்கிறீங்கன்னு மார்னிங் சூஸ் பண்ணணும். எத்தனை லாட், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருப்பீங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லாட்டா, ரெண்டு லாட்டா, பத்து லாட்டா, எவ்வளோ லாட்டுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணணும். அடுத்து நம்ம டார்கெட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன, இந்த பேசிக்கான இன்புட்டை மட்டும் டெய்லி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் மாதிரி பஞ்ச் பண்ணணும். லைவ் மார்க்கெட்டில் எதுவுமே பண்ண தேவையில்ல. மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிடலாம். Nine o'clock, eight forty five, eight thirty கூட பண்ணலாம். நான் இப்போ எயிட் ஃபிஃப்டீனுக்கு பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டெய்லி காலையில் ஆர்டரை பஞ்ச் பண்ணி வச்சிடலாம். லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஆட்டோ ட்ரேட் நடக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி எடுத்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ நான் சிஸ்டமில் போட்டு ஆர்டர் பஞ்ச் பண்ணி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சிஸ்டமில் ஆர்டர் பஞ்ச் பண்ணிவிட்டு நெட் கனெக்ஷனோட இருந்தால் மட்டும்தான் அதால் லைவ் மார்க்கெட்டோட கனெக்ட் ஆகிட்டு டேட்டா எடுத்து ரன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சிஸ்டம் ஆஃப் பண்ணக்கூடாது, அதே சமயம் நெட் கனெக்ஷனும் இருக்கணும். இது இருந்துச்சுன்னா அதுவே ஆட்டோ ட்ரேட் நடக்கும். இல்லாட்டினா நீங்கள் விபிஎஸ் சர்வர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. அதில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி தருவோம், அதில் ஆட்டோ ட்ரேட் வந்து நடக்கும் தான். உங்களுக்கு ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு எனக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி விட்றேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன்ஸ் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் டெய்லி ஆர்டர் பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மூலிமா நாங்கள் எப்படி ஆர்டர் பஞ்ச் பண்ணுறோன்னு ஓப்பன் ஆர்லேருந்து எக்ஸிட் ஆர் வரைக்கும் ஷோ பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் ஆகிறதுக்கு டென் செகண்ட் ஆகும். அடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஓல்டு டேட்டா டெலீட் பண்ணுறோம். டெலீட்டில் ஆல் கொடுக்குறோம். டேட்டா ஃபீல்டையும் நம்ம டெலீட் பண்ணலாம். Open Ami broker chart open ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃப்யூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணணும். ஸோ எதுக்காக ஃப்யூச்சர் சார்ட்னா நம்ம இன்னைக்கு எந்த ஆப்ஷனில் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக டெய்லி காலையில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃப்யூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணி நம்ம பேக்ஃபில் கொடுக்குறோம். ஃப்யூச்சர் சார்ட் லாஸ்ட்டாக என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆச்சுன்றதை பார்க்கணும். ஸோ இப்போ பேங்க் நிஃப்டி ஃப்யூச்சர் சார்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம்.
Fifty nine six forty five இருக்குது. So fifty nine six hundred. So just அப்படியே என்ன ப்ரைஸ் அது க்ளோசிங் ப்ரைஸ் காட்டுதோ அதே ப்ரைஸ் அதை தான் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸாக சூஸ் பண்ணிக்கிறோம். ஃபிஃப்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதில் கால் ஆப்ஷன், அடுத்து ஃபிஃப்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரடில் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே நம்ம இன்புட்டாக ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நமக்கு ஒன்ஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆன ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே என்ட்ரி எடுக்கும். என்ட்ரி எடுக்கையில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் தான் என்ட்ரி எடுக்கும். ஒன்று கால் ஆப்ஷனில் எடுக்கும், இல்லாட்டினா புட் ஆப்ஷனில் எடுக்கும். ரெண்டுலேயுமே என்ட்ரி வந்து எடுக்காது. நம்ம ஆட் பண்ண ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஒரு காப்பி பண்ணிக்கலாம். இங்கே ரைட் கிளிக் பண்ணி நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். இப்போ பேராமீட்டரில் நம்ம அங்கே காப்பி பண்ணோம்ல, அது ஜஸ்ட் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். கீழேயும் அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுறோம். இந்த சீன்றதை மட்டும் பின்னு சொல்லி மாற்றிக்கிறோம். சீனா கால் ஆப்ஷன், பீனா புட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு நம்ம எத்தனை லாட், இந்த போர்ட்ஃபோலியோ செட்டிங்கில் ஒன்றுன்னு இருக்கும். ஒரு லாட்டுன்றது டிஃபால்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு லாட்டா, ரெண்டு லாட்டா, அஞ்சு லாட்டா, எத்தனை லாட் வேணுன்றதை இங்கே தான் டைப் பண்ணணும். நான் டுவெண்ட்டி லாட்டுன்னு சொல்லி டைப் பண்ணுறேன். பேங்க் நிஃப்டியோட லாட் சைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ், அதையும் டைப் பண்ணிடுறேன். ஸ்டார்ட்டு கீழே கிளிக் பண்ணிக்கலாம். Dashboard, file, start. Once இந்த ஸ்டார்ட் கொடுத்தோன்னா ஆட்டோ ட்ரேட் இனிஷியேட் ஆயிரும். இது இனிஷியேட் ஆனோன்னா நம்ம நெக்ஸ்ட் டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். Ten thousand rupees target set பண்ணுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ட்ரி எடுத்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டென் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. ஸோ ஆல்கோவில் இந்த மாதிரி தான் என்ட்ரி எடுத்தது, எக்ஸிட் ஆயிருக்கு. உங்களுக்கு இது ரிலேட்டட் டவுட் என்கொயரினா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பேசுகிறீங்க, பிளான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை எனக்கு அப்படியே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் பிளான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி விட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.